இன்றைக்கி வீட்டு மசால் பொடி அரைக்க போகிறோம். இதே பக்குவத்தில் நீங்களும் அரைச்சி பாருங்கள். கறி குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கிலோ அளவுக்கு இன்றைக்கி மசால் பொடி அரைக்க போகிறோம். ஒரு கிலோ காஞ்ச மிளகா, நீட்ட மிளகா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிலோ மல்லி எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டு சரிசமமாக போட்டாலே நல்லாயிருக்கும். மிளகா வத்தலை ரெண்டு நாள் நல்லா காய வச்சு மிளகா உடையிற அளவுக்கு காய வச்சு எடுத்துக்கணும். ஒரு கிலோ மல்லியை கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்கணும். சிம்மிலேயே வச்சு நல்லா வறுத்துக்கணும். நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போ தனியாக தட்டில் கொட்டிக்கலாம். முந்நூறு கடலப்பருப்பை பொன்னிறமாக வறுத்துக்கணும். வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும். பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ எடுத்து கொட்டிக்கலாம். முந்நூறு உளுந்தை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். பொன்னிறமாக வறுபட்டுருச்சு, எடுத்து கொட்டிக்கலாம். நானூறு சீரகத்தை போட்டு ரொம்ப வறுக்க தேவையில்லை. ஜூடு ஏறினா மட்டும் போதும், எடுத்துக்கலாம். லேசாக ஜூடு ஏறிடுச்சு, எடுத்து கொட்டி வச்சுக்கலாம். சோம்பு நூறு, சோம்பை கலர் மாறும் வரைக்கும் வறுத்துக்கலாம். கலர் மாறிடுச்சு, இப்போ எடுத்து கொட்டிக்கலாம். நூறு மிளகு எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம். இதை அதிகமாக வறுக்க தேவையில்லை. மிளகை வறுத்தாச்சு, கொட்டிக்கலாம். நூறு கடுகு எடுத்திருக்கேன். நல்லா பொரிஞ்சு வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். பொரிஞ்சு வந்துருச்சு, எடுத்துக்கலாம். இருபத்தஞ்சி கிராம் வெந்தயம் எடுத்திருக்கேன். ரொம்ப போட்டால் பொங்கும், அதனால அளவாக போட்டிருக்கேன். பொன்னிறமாக வரும் வரைக்கும், நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். கசகசா நூறு போட்டிருக்கேன். நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அரிசி இரநூத்தம்பது கிராம் போட்டிருக்கேன். நல்லா வறுத்து எடுத்துக்கணும். எல்லாத்தையும் வறுத்தாச்சு. கூட நூறு மஞ்சளை போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூளை போட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கணும். மிஷினில் கொடுத்து அரைச்சாச்சு. நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். இல்லைன்னா கருப்பாயிரும். நான் சொன்ன அளவுலேயே போட்டு அரைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லா குழம்புக்கும் நல்லா இருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.